Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம புரட்டாசி தளிகை இடுவதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கேட்ட வரம் யாவும் கிடைக்க புரட்டாசி எந்த சனிக்கிழமை தளிகை போடுவது, தளிகை போட நல்ல நேரம், இதையெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் இந்த புரட்டாசி மாதத்திற்கு மிகவும் விசேஷம். ஏனென்றால் பெருமாளுக்கு உரிய மாதமாக, இறை வழிபாட்டிற்கு உரிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் திகழ்கின்றது. புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருந்து வழிபட்டால் பாவங்கள் நீங்குவதுடன் பெருமாளின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் அந்த சனிக்கிழமைகளில் தளிகை இட்டு படையல் இட்டு மாவிளக்கு போட்டு பெருமாளை வழிபடுவதன் மூலம் கேட்ட வரங்கள் யாவையும் உங்களுக்கு பெருமாள் வந்து அள்ளி கொடுப்பார். அது மட்டுமல்லாமல் நிறைய பேர் இந்த தளிகை போட்டு நம்ம போன வருடம் போட்டு இந்த வருடம் வீடு கட்டிட்டோம், இந்த மாதிரி நாங்கள் கேட்டது யாவும் எங்களுக்கு வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்வதை நாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த தளிகை. அது எப்படி போடுவது, எந்த நேரத்தில் போடுவது, எந்த சனிக்கிழமையில் போடுவது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிறப்பு வாய்ந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதமாக சொல்லப்பட்டாலும் சிவனுக்குரிய கேதார கௌரி விரதம், அம்பிகைக்குரிய நவராத்திரி ஆகிய பண்டிகைகளும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் கொண்டாடப்படுகின்றது. பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் இந்த சனிக்கிழமை தளிகை இடுவது, சனிக்கிழமை விரதம் இருந்து நீங்கள் தளிகை இடுவது அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வரும். நீங்கள் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்தாலும் சரி, சிலர் வந்து புரட்டாசி பிறந்தாலே அந்த அசைவ உணவுகள் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், புரட்டாசி முழுவதும் சைவமாக இருப்பார்கள். ஒரு சிலர் வந்து அந்த சனிக்கிழமை மட்டும் அந்த அசைவ உணவு எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இந்த மாதிரி அவரவருக்கு முடிந்த மாதிரி இந்த விரதங்களை வந்து அனுஷ்டித்து கொள்வார்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் மகாவிஷ்ணுவை வழிபட்டு நீங்கள் விரதமாக இருந்தால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். மகாவிஷ்ணுவின் அருளை பெறக்கூடிய நாள் அப்படின்றதுனால இந்த சனிக்கிழமை விரதம் அப்படின்றது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த புரட்டாசி சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அதற்கும் வந்து ஒரு கதை வந்து இருக்கின்றது, அதுவும் நம்ம சேனலில் வரும். அதாவது இந்த சனி பகவான் வந்து பெருமாளை இந்த சனிக்கிழமை விரதம் இருந்து வணங்குபவர்களை சனி பகவான் எந்த தொந்தரவும் செய்ய மாட்டார் அப்படின்றதற்கு ஒரு கதையும் இருக்குது. அதை வந்து நம்ம சேனலில் வரும், பாருங்கள். இந்த சனிக்கிழமை விரதம் இருப்பதனால பெருமாள் அனுக்கிரகம் மட்டுமல்ல, மகாலட்சுமியின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்பொழுது இந்த சனிக்கிழமை எந்தெந்த சனிக்கிழமையில் நீங்கள் வந்து தளிகை வந்து போடலாம், படையல் வந்து போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தில் முதல் மற்றும் மூன்றாவது சனிக்கிழமைகளில் நீங்கள் வந்து தளிகை இட்டு வழிபட வேண்டும். இப்போது அந்த மாதம் நான்கு சனிக்கிழமை தான் வருது அப்படின்னா முதலும் மூன்றாவது சனிக்கிழமையும் நீங்கள் இந்த படையல் வந்து போடலாம். ஐந்து சனிக்கிழமைகள் வந்த வந்தால் ஐந்தாவது சனிக்கிழமையிலும் நீங்கள் படையல் போடலாம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நான்கு சனிக்கிழமைகள் வருகின்றது. அதனால் முதல் க சனிக்கிழமை மூன்றாவது சனிக்கிழமையில் நீங்கள் படையல் போடலாம், தளிகை போடலாம்.
இரண்டாவது மற்றும் நான்காவது பார்த்திங்கன்னா மகாலய பட்சம் ஆரம்பம், மகாலய அமாவாசை வருவதனால அந்த நாட்களில் வந்து தளிகை இடுவது அந்த வழக்கத்தில் வந்து கிடையாது. அதனால் நீங்கள் இரண்டாவது நான்காவது தளிகை போட முடியாது. முதல் மற்றும் மூன்றாவது சனிக்கிழமை தளிகை வந்து இடலாம். இந்த தளிகை பார்த்திங்கன்னா செப்டம்பர் இருபத்தி மூன்று முதலாவது சனிக்கிழமை வருகின்றது. அக்டோபர் ஏழாம் தேதி மூன்றாவது சனிக்கிழமை வருகின்றது. இந்த இரண்டு நாட்களும் நீங்கள் கண்டிப்பாக அந்த தளிகை வந்து போட்டு பெருமாளை வந்து வழிபடலாம். நேரம் பார்த்திங்கன்னா பகல், அந்த சனிக்கிழமை பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று இருபதுக்குள்ளே நீங்கள் வந்து தளிகை இட்டு அந்த பிரசாதத்தை வந்து சாப்பிட்டு விட வேண்டும். நம்ம வந்து பெருமாளுக்கு அந்த பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்று இருபதுக்குள்ளே நீங்கள் இந்த தளிகை படையலை வந்து இட்டு விட வேண்டும். இட்டு நீங்கள் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விடலாம். இப்போது அந்த தளிகை வந்து எப்படி இடுவது அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் வீடு, பூஜை அறை இது எல்லாவற்றையுமே முதல் நாளே சுத்தப்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் காலையிலேயே அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு பெருமாளுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வழிபட்டு கொள்ளுங்கள். முடிந்தால் பெருமாள் கோவில் அருகில் இருந்தால் அங்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபட்டு விட்டு வரலாம். அல்லது இந்த பூஜையை முடித்து மாலை நேரத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். வீட்டில் நீங்கள் தளிகையிடுவதற்கு வாழை இலை விரித்து பெருமாளின் உருவப்படத்தை ஒரு மனைப்பலகைகளில் வைத்து துளசி, சம்மங்கி, சாமந்தி, தாமரை என எந்த மலர் கிடைத்தாலும் அதை கொண்டு அழகாக அந்த பெருமாள் படத்தை வந்து நீங்கள் வந்து வரைந்து கொள்ளலாம். அல்லது பெருமாள் வந்து படமாக இருந்தால் அலங்கரித்து கொள்ளலாம். பெருமாளுக்கு படத்திற்கு முன்பாக விநாயகர் மஞ்சளில் பிடித்து ஒரு விநாயகரை வைத்து முதல் பூஜை விநாயகருக்கு நீங்கள் வந்து செய்து கொள்ள வேண்டும். பிறகு குலதெய்வத்தையும் வணங்கி கொண்டு பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளலாம். மூன்று இலைகள் வந்து போட வேண்டும். வாழை இலைகள். பெருமாளுக்கு முன்பாக தீபம் ஏற்றி வைத்து விட வேண்டும். காமாட்சி தீபம், குத்து விளக்கு இந்த மாதிரி ஐந்து வகை சாதங்கள் நீங்கள் கண்டிப்பாக செய்வது நல்லது. அதாவது இந்த நெய்வேத்தியமாக அந்த சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை சாதம், நெல்லிக்காய் சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரியான ஏதாவது ஒரு ஐந்து வகை சாதங்கள் வந்து செய்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா இதில் வந்து வெங்காயம் வந்து நீங்கள் சேர்க்கக்கூடாது. மிளகு மட்டும் போட்டு நீங்கள் உளுந்து வடை செய்யலாம். சுண்டல், பானகம் இந்த மாதிரி உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் வந்து செய்யலாம். இவ்வளவும் செய்யணும் அப்படின்றது கிடையாது. பெருமாளுக்கு உள்ளன்போடு உங்ககிட்ட இருப்பதை நீங்கள் வைத்து கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். மாவிளக்கு படைத்து நீங்கள் வழிபடும் பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மாவிளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றி பெருமாளுக்கு வழிபட்டு அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொண்டால் நீங்கள் வேண்டிய வரம் யாவும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த மாவிளக்கும் நீங்கள் வந்து ஏற்றி வழிபடலாம். இந்த சாதங்களை எல்லாம் நீங்கள் ஒரு இலையில் வரிசையாக வைத்து வழிபடலாம். அல்லது சிலர் பார்த்தீங்கன்னா இந்த சாதங்களை வைத்தே பெருமாள் படத்தை வந்து திருமுகத்தை வந்து வரைந்து அந்த மாதிரியும் அவங்க வந்து வழிபடுவாங்க.
அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு எப்படி பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணிக்கிறங்க. பெருமாளுக்கு இந்த பிரசாதங்களெல்லாம் வைத்து விட்டு தீப தூப ஆராதனைகள் காட்டி வழிபட்ட பிறகு இந்த பூஜையெல்லாம் முடிந்த பிறகு இதெல்லாம் பன்னெண்டு மணியிலேருந்து ஒன்று இருபதுக்குள்ளே நீங்கள் இந்த தளிகையை வந்து இட்டுவிட வேண்டும். அதுக்கப்புறமா அந்த தளிகையில் வைக்கப்பட்ட சாதத்தை நீங்கள் வந்து சாப்பிட வேண்டும். உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் அனைவருமே இதை வந்து சாப்பிட வேண்டும். நீங்கள் அன்று காலையிலிருந்தே உபவாசமாக இருந்து நீங்கள் இந்த தளிகை போட்டு வழிபட்ட பிறகு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். அல்லது காலையில் எளிமையாக ஏதாவது உணவு எடுத்துக்கொண்டு, உங்களால் விரதமாக இருக்க முடியாது அப்படின்னா ஒரு எளிமையான உணவு எடுத்துக்கொண்டு பால் பழங்கள் எடுத்துக்கொண்டு இதை வந்து செய்யலாம். தளிகை போடும் பொழுது நீங்கள் கோவிந்த நாமத்தை சொல்லி வழிபட வேண்டும். கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி நம்ம வழிபடும் பொழுது நம்ம வீட்டிற்குள் எந்த விதமான கஷ்டங்களும் அந்த ஒரு துர்சக்திகளும் இருக்கவே இருக்காது. நம்ம வீட்டை விட்டு ஓடிவிடும் அப்படின்றது ஐதீகம். துன்பங்களும் துயரங்களும் அந்த கோவிந்தா கோஷத்தை கேட்ட பிறகு நம் வீட்டில் வந்து இருக்காது அப்படின்றது. அதனால் நீங்கள் அந்த கோவிந்தா கோஷத்தையும் போட மறக்காதீங்க. தெரிந்தவர்கள் விஷ்ணு சகஸ்கர நாமம் இதெல்லாம் சொல்லி நீங்கள் வந்து வழிபடலாம் அந்த படையல் போடும் பொழுது. தெரியாதவர்கள் நீங்கள் வந்து இந்த கோவிந்தா நாமம் மட்டும் சொல்லி வழிபடலாம். இந்த மாதிரி புரட்டாசி சனிக்கிழமையில் தளிகை தளிகையிட்டு நீங்கள் வழிபடுவதனால உங்கள் வீட்டில் அஷ்டலட்சுமிகளின் அருள் கடாட்சமும் பெருமாளின் அனுக்கிரகமும் அஷ்டலட்சுமிகளின் அருள் அனுக்கிரகமும் உங்கள் வீட்டில் என்றைக்குமே நிலைத்து இருக்கும். அதனால் நீங்கள் கேட்ட வரம் கேட்காத வரம் அனைத்தையுமே பெருமாள் வந்து அள்ளி கொடுப்பார். உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பெரிய ஒரு கனவு இருக்குது, வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், அல்லது ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அதெல்லாம் இருந்துச்சுன்னா வேண்டி கொண்டு இந்த தளிகை இடுங்க. அடுத்த தளிகை இடுவதற்குள் அது கண்டிப்பாக நிறைவேறிவிடும் உங்களது. இது மாதிரி தளிகையிட்டு நீங்கள் வந்து வழிபடுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களும் அள்ளி கொடுப்பார் பெருமாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.